இந்த பூவை வந்துங்க நைட் வந்து கண்களில் வச்சு கட்டிட்டு படுத்து தூங்கி மார்னிங் வந்து எழுந்திருச்சு அந்த கண்ணில் கட்டின கட்டை அவுத்துட்டு குளிர்ந்த நீரில் நம்ம கண்களை கழுவிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிட்ட பார்வை குறைபாடோ தூர பார்வை குறைபாடோ இல்லை கண்ணில் வந்து ஏதாவது புரை அது மாதிரிலாம் வருது அப்படின்னா அது எதுவுமே வராதுங்க. இதை நம்ம வந்து வெறும் அழகுக்காக மட்டும் வளர்க்காம நமக்கு மெடிசனாக இதை வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இந்த செடி உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இப்படி பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு கண் சம்மந்தமான எந்த ஒரு குறைபாடு இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணுங்க. அதே மாதிரியே இதோட சாறை வந்து ஒரு சொட்டோ இல்லை ரெண்டு சொட்டோ கண்களில் வந்து பிழிந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கண்களை மூடி படுத்திருந்துட்டு அப்புறம் எழுந்து கண்களை வந்து கழுவிட்டோம் அப்படி கழுவிட்டோம் அப்படின்னாலும் அதுவும் வந்து ரொம்ப வந்து ஒரு சிறந்த ஒரு மெடிசன் தாங்க. ஆனால் வந்து இந்த கண்கள் சா.